விஜய் தொலைக்காட்சியில் அக்டோபர் ஆறுலேருந்து பிக் பாஸ் சீசன் எயிட் வந்து களமிறக்க போகிறாங்க. ஸோ அதனால் விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற சீரியல்ஸ் எல்லாமே டைமிங் மாறுது அப்படின்ற ஒரு செய்தி தான் கிடச்சிருக்கு. அதாவது விஜய் தொலைக்காட்சி சீரியல்ஸ் அக்டோபர் ஏழுலேருந்து ஒரு சில சீரியல்ஸோடைய டைமிங்லாம் மாறுதாம். பனி விழும் மலர்வனம் அந்த serial வந்து மதியம் ஒரு மணிக்கு டெலிகாஸ்ட் பண்ண இருக்காங்க. அண்ட் வீட்டுக்கு வீடு வாசப்படி வந்துட்டு மதியம் மூன்று முப்பது மணிக்கு முத்தழகு சீரியலை என் பண்ணுறாங்க. நீ நான் காதல் அந்த serial வந்து ஈவினிங் ஆறு மணிக்கு, mahanadhi serial ஈவினிங் ஆறு முப்பது மணிக்கு, aaha kalyanam serial ஏழு மணிக்கு அண்ட் chinna marumagal serial இரவு ஏழு முப்பது மணிக்கு. அதற்கப்புறம் பிக் பாஸ் ஒன்பது முப்பது மணிக்கு. ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு. ஸோ நம்ம காத்துக்கிட்டு இருப்போம் எந்த அளவுக்கு ஒரு விஷுவல் ட்ரீட்டாக இருக்குன்னு. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன, அண்ட் இந்த டைம் சேஞ்ச் பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதெல்லாம் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.